கதவை மூடுங்க, கதவை மூடுங்க. அது போயிடும், திரும்பி போயிடும். விட்டுருங்க விட்டுருங்க. அது பாதையை தேடுதுப்பா, விடுங்க. போயிடும். விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. வெளியே வெளியிடும். ஆ அப்படி சைடில் வெளியே ரைட்டு. அப்படித்தான் அப்படித்தான் அப்படி மாட்டுக்காரங்க பிடிச்சி இது பண்ணி வச்சிடுறேன். ஏய், மாட்டை பிடிக்காத தம்பி, சொன்னா கேளு. மாடை இங்க பிடிக்காத, விடு, வெளியே விட்டு தம்பி. யாரு மாடு கொண்டு வர பதிவு பண்ணுங்க. ஒரு ஆள் பதிவு பண்ணிட்டு போ.
கொண்டு வராங்க, உள்ள அனுமதிங்க. காவல்துறை நாட்டார் ஜவுளி கொண்டு வராங்க, உள்ள அனுமதிங்க.
கேட்டாருங்க கேட்டாருங்க.
ஏ கேட்ட போட்டு தம்பி, கேட்ட முடியா, கேட்ட முடியா.
ஜவுளி வருது.
ஜவுளி ஜவுளி மாடு வருது, போட்டு போங்க.
மாடு வெளியே இருக்கு, சும்மா இருக்க, வெளியே இருக்க. நீங்க அதை சாத்துற அது அந்த குறுக்க வந்துட்டு இருக்க.
ஏ தம்பி, சும்மா ஏ கத்துறீங்க,
ஏய் ஏய், வாங்க. சொன்னா கேளு. சீக்கிரம் அடிக்காத, அப்புறம் சொல்லிட்டு இருக்க. அப்புறம் என்ன என்ன வந்துட்டு நீ?
மாடு வெளியே போய் பேசாம இருங்க. ஏ தம்பி,
நீ பேசாம அது வாருக்கு போயிடும், அது வாருக்கு போயிடும், அது போயிடும், விடுங்க. ஏய் சும்மா இருங்க. யாரு உள்ள ஆயிரம் கத்துற? ஏய் ஏய் பெருசு, உன் மண்டை மேல போற மாதிரி பாரு. இங்க இருந்து சவுண்ட் விட்டு இருக்க. ஆ ஆன்னு கத்திக்கிட்டு இருக்க. என்ன அடிச்சு போட்டு விட்டு விட்டு வெளியேறு மாடு.
சார் நீங்க இங்கே நின்னுக்கீங்க சார். சார் வண்டி எங்கே நிப்பாட்டுங்க சார், அப்படியே நிப்பாட்டுங்க.
அப்படியே நிப்பாருங்க. நீங்க நீங்க இங்கே நிக்கிறேன். இந்த காவல்துறை வேற உள்ள நிக்கட்டும், அந்த பக்கம் போக வேண்டாம், இங்கே நிக்க.
விடு விடு, நல்லா விழுந்து கும்பிட்டான்பா. ஆ தள்ளு தள்ளு தள்ளு.
சூப்பர்
மாட்டேன். அருமை அருமை, வாழ்த்துக்கள். ஏ டீஷர்ட் போறாங்க, வெளியே போ. ஏ கருப்பு டீஷர்ட், எப்பா கேட்டு திறந்து விடு. ஏ கருப்பு டீஷர்ட். ஏ தம்பி, ஏய் போ போ, அங்க வச்சு அங்க வச்சு மாட்ட பாரு, மாட போ. இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் அவர்கள், இலங்கை அமைச்சர் மாண்புமிகு செந்தில் தொண்டைமான் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
மாண்புமிகு இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் அவர்களை ஐந்து நிலை நாட்டார் சார்பாக வருக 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 என வரவேற்று பெருமை கொள்கிறோம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. நல்ல பிடி, வாழ்த்துக்கள்யா. நல்லா பிடிச்ச அருமையான புடி, அருமையான புடி.
மாடு மாடு வெளியே அனுப்பு. என்னது மாடு உள்ளதான் நிக்க போறா? யாரோ ஏய் மாடு ஒண்ணு வெளியே காண.
இங்க பாருங்க, அவர் பேர் என்ன? அண்ணே மணிகண்டனே, அண்ணே அண்ணே ஒரே போதுனே, ஏன்னு சொன்னா புரிஞ்சுக்கிற மாட்டீங்க. ஏய் ஏய் கேட்டு சாவியா, டேய் தம்பி, ஏய் ஊரா சட்டை, ஏய் தம்பி இறங்கியா, கேட்டு சாவியா.
தம்பி கொஞ்சம் ஒதுங்கி நிக்கப்பா.
அட போட்டு தள்ளினீங்கன்னா உடையாதா?
ஏ இந்த டாடா ஏசி வெளியேற்றி விடு. பாதி கிரவுண்ட்ல பாரு, எல்லாம் வண்டி ஆள் உள்ள நிக்கிறான் பாரு.
அட இறங்கு தம்பி, அட இறங்கு, ஏன் காட்டுல கிடக்குற, இறங்கு.
அந்த கோட்டுக்காரன் வெளியேற்றி விடுங்க.
ஏய் ஊரா சட்டை, ஏய் ஊரா சட்டை.
மாடு வெளியில வராங்கன்னா மக்கள் பூரா உள்ள வந்துட்டான் பாரு. எப்ப மாடு வைக்க போறிய?
அட கேட்டு
மாடு இல்ல, என்ன மாடு வெளியேத்துங்க. வரவே காணுமே, எல்லாம் உள்ளே மட்டும் கொஞ்சம் வாங்கல. வெளியில போன மாடு தான்ப்பா உள்ள வருது. இங்க பாரு, வெளியில போன மாடை விட உள்ள வந்த மாடு தான்ப்பா அதிகமா இருக்கு.
சிறுகுடி மாடு, சிறுகுடி மாடு, சிறுகுடி ராஜேந்திரன் அவர்கள் மாடு. அவரியா அவரியா, ஆமா அவரியா, அருமையா போகுது சிறுகுடி ராஜேந்திரன் மாடம்.
அவுத்து உள்ள தொழுவத்துல எவ்வளவு மாடு இருக்குன்னா? உள்ள எவ்வளவு இருக்குன்னா? இருபதா?
இங்க பாருங்க சார், சார் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க இறக்குங்க சார். சார் காவல்துறையினர் சார், ஸ்டேஜ்ல எல்லாருமே இறக்குங்க, தேவையில்ல எல்லாருமே இறக்குங்க.
என்னங்க அவுக்க போறாங்க? அவர் தனியா
முள்ளமங்கலம் வேந்தம்பட்டி கோவில் மாடு வருது.
சீக்கிரம்
முள்ளமங்கலம் வேந்தம்பட்டி கோவில் மாடு வருது. அவருங்க அவருங்க
அவுத்து அவுத்துடுப்பா. என்ன நடுவுல கொண்டு போற?
கோயில் வேந்தம்பட்டி கோயில்கார பிடிச்சாங்க. பாலா சொல்றாரு, வேந்தம்பட்டி கோயில் மாடை பிடிச்சாங்க வெளியில.
பிடிக்க மாட்டாங்க. ஜல்லிக்கட்டு மாடை பாதியில விட்டு யாரு பிடிப்பாரு? அங்கேயே விட்டுருக்கலாம் வீட்லயே.
சார் கொஞ்சம் நடுவுல ஸ்டேஜ் கொஞ்சம் இதா இருக்கு சார், சார் கொஞ்சம் அந்த பக்கம்.
இங்க பாரு, தொழுவத்துல இருந்து மாடு வெளியில வரல, உள்ள பத்து மாடு அப்படியே இருக்கு. உள்ள விழா கமிட்டி யாருப்பா இருக்கா?
அதான் அதான் ரைட் ஓகே.
எங்க ஒரு சோழ எம்பளங்கம்மா?
இருக்கிறதையும் கீழே தள்ளி விட்டு போயிடறானு.
வாங்க வாங்க.
ஆனா அப்பவே கொஞ்சம் பின்னாடி உட்கார உங்களை சொல்லிட்டு இருக்கேன். ஸ்டேஜ் தாங்களேங்கிற தோளத்து நடுவுல உள்ள பொத்துக்கிட்டு போறதா?
உள்ள எவ்வளவு? அவர் அஞ்சாறு மாடு.
மாட்டு அவருங்க, வேந்தம்பட்டி மாட்டு அவருங்க.
அவன் போய் அங்கே இறங்கி
தம்பி கேமரா எல்லாம் கீழே போறீங்க, கோச்சுக்கிறாங்க, கீழே போங்க, கீழே போங்க.
வெளியே வெளியே யாரு குட்டியா இருப்பா?
அது மாதிரி பத்து மாடு தான் இருக்கா? இல்ல நான் அவுத்து விட்டுருவேன். உள்ள வந்து நானே அவுத்து விட்டுருவேன்பா.
சரி, அப்ப
வர சொல்லுங்கப்பா. காவல்துறை அடுத்த வேலை இருக்குல்ல.
இதுல காவல்துறை பக்கத்துல ஏ அந்த பக்கம் வடக்கு பக்கம் போங்க தம்பி, வடக்கு பக்கம் போங்க, வடக்கு பக்கம் தெற்கு பக்கம் போங்க, தெற்கு பக்கம் போங்க. அந்த அந்த பக்கம் நீங்க எல்லா மாடும் அவுத்து முடியுங்க. கண்ண கண்ணம கண்ணமங்கலம் கண்ணமங்கலம் மாடுலாம் அவருங்க. அந்த பக்கம் எல்லா மாடும் அவுத்து முடியுங்க. மட்டியூர், காலாபுரம், முறையூர், ஆலம்பட்டி, சிங்கமாரி, வெள்ளைப்பட்டி, அம்மாப்பட்டி இந்த மாதிரி அவருங்க. மணகரப்பட்டி, திருமலைக்கோட்டை அவருங்க. சொல்லிட்டேன். மட்டியூர், காலாபுரம், சிங்கமாரி, கிருஷ்ணாக்கோட்டை, கண்ணமங்கலம், மாட்டாவூர், ஆலம்பட்டி, முறையூர், மாலவாயம்பட்டி அந்த அதுல உள்ள மாடு அவருங்க. காலாபுரம் கோயில் மாடு கொண்டு வாங்க. முறை எஸ்மங்கலம் கோயில் மாடு கொண்டு வாங்க. பேர் விழுந்து வருது. ஆத்திக்காடு மாணிக்கம் அவர்களை மாடு முட்டி விட்டதால் யாராவது ஆத்திக்காட்டை சேர்ந்தவர்கள் எங்களது முதலுதவி செய்யும் இடத்திற்கு உடனே வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆத்திக்காட்டு மாணிக்கத்தை மாடு முட்டி விட்டது. ஆத்திக்காட்டை சேர்ந்தவர்கள் உடனே முதலுதவி செய்யும் இடத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆத்திக்காட்டை சேர்ந்த ஐயத்தாம்பட்டி மாடு அவருங்க. ஐயத்தாம்பட்டி கோயில் மாடு. அருமையா போச்சு தம்பி, அருமையா போச்சு. அவருனே அவருனே மாட்டை வேகமா அவருனே. கேட்டு கேட்ட போற, கேட்ட போற தம்பி, கேட்ட போற, கேட்ட போற, கேட்ட புள்ள போற, கேட்ட புள்ள போற, திறந்து வச்சுக்க. ஆ, அப்படியே பிடிச்சுக்கிறேன். அண்ணா சூப்பர், அப்படியே பிடிச்சுக்கிறேன். கேட்ட விட்டுறானே நீ.
ஒரு ஜாக்கெட்டு போ.
வெள்ளை வெள்ளனைப்பட்டி, அம்மாப்பட்டி, கிருங்காக்கோட்டை, காலாப்பூர் மாடு அவருங்கய்யா.
ஏய், வெளியில வந்து மாடு கூட உள்ள கட்டுறான் பாரு. அவங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுத்து ஆளை நோட் பண்ணுப்பா. அந்த மாட்டுல செல் நம்பர் இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் நோட் பண்ண.
முடிக்க சொல்லிட்டு இருக்காங்க.